முதல்வர் ஸ்டாலின் கனவிலும் நினைக்காத சம்பவம் ஒன்று தற்போது அரங்கேறியிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் தென் மாநில முதல்வர்களை அழைத்து அதனை மையமாக கொண்டு அரசியல் நகர்வுகளை அரங்கேற்ற இருந்தார். அதற்கான வேலைகளும் நடந்த நிலையில் இப்போது annamalai அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. ஊழல் இல்லாத துறைகளே இல்லை என்னும் அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழல் நடைபெற்றிருக்கிறது. சாமானிய மக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் கூட பாதுகாப்பு இல்லாத நிலையில் தமிழகம் தாழ்ந்திருக்கிறது. படுகொலைகள் நடக்காத நாளே இல்லை. பாலியல் குற்றங்கள் நிகழாத நகரமே இல்லை. ஆனால் இவற்றை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தினம்தோறும் விளம்பர ஷூட்டிங் நடத்தி நாடகமாடிக்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு எதிராக பொதுமக்களிடையே எழுந்துள்ள கோபத்தையும் எதிர்ப்பையும் மடைமாற்ற பிற மாநிலங்களில் உள்ள இண்டி கூட்டணி கட்சியினரையும் துணை சேர்த்து நாளை ஒரு மெகா நாடகம் அரங்கேற்ற திட்டமிட்டிருக்கிறார் திரு ஸ்டாலின். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அரசு எந்த அறிவிப்பும் வெளியிடாத நிலையில் ஒரு கற்பனையான பயத்தினை உருவாக்க முயற்சி செய்கிறார். இதற்கு முன்பாக நீட் எதிர்ப்பு என்ற பெயரில் அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் கடிதம் எழுதினார். யாருமே மதிக்கவில்லை. இப்போது அனைத்து மாநிலங்களுக்கும் ஆள் அனுப்பி கெஞ்சி கூத்தாடி நாளைய நாடகத்தில் பங்கேற்க கேட்டுக் கொண்டுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து காவிரியில் தண்ணீர் வரத்து குறைக்கப்பட்டுள்ளது. டெல்டாவில் பயிர்கள் தண்ணீரின்றி வாடி போயின. ஆனால் கர்நாடக அரசிடம் காவிரி நீரை திறந்துவிடச் சொல்ல முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு வாய் வரவில்லை. தமிழக விவசாயிகளை விட அவரது இண்டி கூட்டணிதான் முக்கியமாக இருக்கிறது அவருக்கு. மேகதாது அணை தமிழகத்தின் ஒப்புதல் இல்லாமல் கட்ட முடியாது என்று நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அரசு தெளிவுபடுத்திய பின்னரும் மேகதாது அணையை கட்ட தமிழகத்தின் சம்மதம் தேவையில்லை, அணையை கட்டியே தீர்வோம் என்று கூறிய கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் அவர்களுக்குத்தான் வாழிய பாடி வரவேற்கிறது திமுக. முல்லை பெரியாறு அணையில் ஆண்டாண்டு காலமாக தமிழகத்திற்கு துரோகம் செய்து வருகிறது கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசு. பேபி அணையை பழுதுபார்க்க கூட தமிழக வல்லுநர்களை அனுமதிப்பது இல்லை. தென்காசி மக்களுக்கு பயன்படும் செண்பகவள்ளி அணையிலும் தொடர்ந்து பிரச்சனை மட்டுமே செய்து வருகிறது கேரள மாநிலம். இது தவிர தமிழகத்தில் கோவை, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி என எல்லை மாவட்டங்களில் இருந்து கனிம வளங்கள் அனைத்தும் கேரள மாநிலத்திற்கு கடத்தப்படுகின்றன. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஐந்து முறை கேரள மாநிலத்திற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் சாதித்தது என்ன? அரிசி, பருப்பு, காய்கறிகள் என தமிழகத்தில் இருந்து அனைத்தையும் பெற்றுவிட்டு பதிலுக்கு கேரள மாநிலம் நமக்கு தருவது மருத்துவ கழிவுகளும் இறைச்சி கழிவுகளும் தான். கேரள அரசு மருத்துவ கல்லூரிகள் மருத்துவ கழிவுகளை கூட நமது எல்லை மாவட்டங்களில் வந்து கொட்டிக் கொண்டிருக்கிறது கேரள அரசு. இரண்டு நாட்களுக்கு முன்பாக அங்குள்ள தெருநாய்களை கொண்டு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் விட்டு சென்றார்கள்.
இவை அனைத்தும் கேரள மாநில முதலமைச்சர் திரு பினராயி விஜயனுக்கு தெரியாமலா நடக்கிறது? இப்படி தமிழகத்தை ஒரு குப்பை கிடங்காக பார்க்கும் கேரள முதலமைச்சருக்குத்தான் சிவப்பு கம்பளம் விரிக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தொடர்ந்து தமிழக மக்களுக்கும் தமிழகத்திற்கும் எதிராக செயல்படுபவர்களை வைத்து தனது அரசியல் இருப்பை காட்டிக்கொள்ள துடிக்கும் முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? தொடர்ந்து தனது இண்டி கூட்டணி கட்சியினருக்காக தமிழக மக்கள் நலனுக்கு விரோதமாக செயல்படும் திரு ஸ்டாலின் அவர்களை கண்டித்து நாளை தமிழக பாஜக சார்பில் கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடைபெறும். தமிழக பாஜக சகோதர சகோதரிகள் அனைவரும் நாளை, அதாவது இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணிக்கு அவரவர் வீட்டு முன்பாக நின்று தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் கர்நாடகா, கேரள மாநில தலைவர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பளிக்கும் முதலமைச்சர் திரு ஸ்டாலினை கண்டித்து கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என annamalai குறிப்பிட்டிருக்கிறார். நாளை தமிழக மக்கள் மத்தியில் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்திற்கு துரோகம் இழைத்த நபர்களை அழைத்து வந்து நிகழ்ச்சி நடத்துகிறார் என்ற செய்திதான் அதிக அளவில் செல்லும் என முதல்வர் தரப்பிற்கு தகவல் போக மொத்தமாக என்ன செய்வது என்ற யோசனையில் இருக்கிறதாம் ஆளும் தரப்பு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.